விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாட்டில் தாங்க இருக்குது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. எவ்வளவோ பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் விரயங்கள், தேவையில்லாத சங்கடங்கள், மன அழுத்தம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டீங்க. இப்போ இல்லைங்க, வெளியே வந்துருங்க. அதுக்கு மேலேலாம் அதுக்குள்ளெல்லாம் உட்காந்துருக்கக்கூடாது. ஏன்னா நேரம் நல்லா இருக்குது, நேரம் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் வருதுன்னும் பொழுது நாம் அதிலிருந்து மெதுவாக வெளியே வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அதே இடத்துலையே நின்றுட்டு இருப்போன்னா எப்படி வெற்றி அடைய முடியும்? அதனால் அதிலிருந்து தயவு செஞ்சு வெளியே வாங்க. உங்களுக்கான வாழ்க்கை பலன் இப்போ நல்லபடியாக தாங்க இருக்குது. எந்த விதத்துலேயும் உங்களுக்கு இனி அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு முறை இரு முறை தான் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் நம்ம கஷ்டப்படுவோம். அதுக்காக அதுலேயே கடைசி வரைக்கும் வாழ்க்கையை ஓட்டுவோம் பண்ண முடியாது. அதுவே காலங்கள் அவ்வளோ நீண்ட காலங்களாக இருக்கும். இந்த ஒரு முறை பிரச்சனைன்றதே ஒரு நாளோ இரு நாளோ கிடையாதுங்க, பல ஆண்டுகளாக தொடர்றது தான் இதெல்லாம். ஆனால் குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் நம்மளோட வாழ்க்கை மாறுன்றதை நம்பினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்க முடியும். இந்த பிரச்சனையும் தீர்ந்து போகும், இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாங்க, வழிகாட்டுதல் சரியாக அமையும். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான்ங்க. உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்போ என்னன்னா முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. முருகனை மட்டும் கெட்டியமாக பின்பற்றிட்டே வாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எந்தவித பயமும் இருக்காது, தோல்வியும் இருக்காது. எதிரிகள் இருக்க மாட்டாங்க. முதல்ல எதிரிகள் அதிகமாக செயல்படவே விட மாட்டார் முருகன். அதுக்கு தான் முருக கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்கன்னு சொல்கிறது. நானும் விருச்சிக ராசி தாங்க, ஏற்ற வீட்டுக்காரன் விருச்சிக ராசிங்க. ஆனால் நான் மட்டும் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் என்னவோ நல்லா தானே இருக்கிறான்னு நினைப்பாங்க ஒரு சிலவங்க. ஒரே ராசி அமைப்பில் இருந்தாலும் பலர் நல்ல நிலைமையில இருப்பாங்க, பலர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இது எப்படி பார்த்தீங்களா, இதெல்லாம் இதுதாங்க சூட்சமமே, ஒன்றும் கிடையாது. அவங்க ஒரு முருகர் பக்தராக இருப்பாங்க, முருகர் கடவுளை வணங்குபவராக இருப்பாங்க. இல்லை அவங்களோட மூதாதையர்கள் முருகனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சேவை செய்தவர்களாக இருப்பாங்க. அதை மாதிரி ஆட்கள்லாம் எந்த கிரக நிலவரம் மாறினாலும் சரி, எப்படிப்பட்ட கிரகங்கள் வந்தாலும் அவங்களோட நிலைமை அப்படியே ஒரே மாதிரியாக இருக்கும். எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான அமைப்பில் இருப்பாங்க. நீங்கள் அதை தான் நான் சொல்கிறேன். அது எது வேணாலும் இருந்துட்டு போட்டும், கடந்தது கடந்ததாக இருக்கட்டும். இப்பையும் ஒன்றும் இல்லை, முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான அத்தனை வழிவகையும் அவர் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். பயம் இல்லாமல் வாழ வைப்பார். துணிவே துணைன்னு உங்களை துணிச்சலாக நிற்க வைப்பார். இதையெல்லாம் முருக பகவான் உங்களுக்கு செய்வாருங்க. உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் நல்ல சப்போர்ட்டில் தாங்க இருக்காரு, பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் இடம், வீடு, மண்மனை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்து விற்றவங்களும் நிறைய பேர் இருக்கலாம்.
எல்லாத்தையும் வேறு வழி இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையால் விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விற்றுட்டு வந்தவங்களும் இருப்பாங்க. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க பேரில் பூமி பாக்கியம் ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ விற்றுட்டேன், ஆனால் இப்போ என் கையில் இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு இதில் அமைப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி வந்து சேர்ந்துடும். இதுதான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடுப்பனை. இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு பலன் தான். ஏற்கனவே இருந்திருக்கலாம், விற்றுருக்கலாம், மறுபடியும் வாங்கலாம், மறுபடியும் விற்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை எப்பொழுதும் பூமி பாக்கியம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறார். ரத்தம் வந்த உறவுகளால் இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இருந்தாலும் எப்போ சந்திச்சாலும் நீங்கள் தான் மேலோங்கி நிற்பீங்க. அவங்க உங்களை ஏமாத்துறதா இருந்தாலும் சரி, இல்லை முழுமையாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வீணாக சண்டைக்கு வந்தாலும் சரி, இல்லை வீண் இல்லாமல் ஏதோ ஒரு தேவைக்காக உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாலும் எப்பயுமே ஜெயிச்சு நிற்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு எப்பயும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது அவங்க தாழ்வு நிலையில தான் இருப்பாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது, கவலைப்படாதீங்க. அதை வாங்கும் பொழுது பார்த்து வாங்கிக்கோங்க. நிதானமாக செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் வந்து அந்த வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கு ஆசைப்படக்கூடிய ஆட்களாக இருப்பவர்களாக இருந்தால் வண்டி வாகனம் சிறப்பான அம்சத்தில் நீங்கள் வாங்கிக்கிட்டே தான் இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான இடத்துல இருந்து நல்ல பலனை தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடத்தையும் கொடுக்குறாரு. எப்படி பார்க்குறீங்களா? பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், பதவி உயர்வும் ஏற்படும். எங்கே வேலை செஞ்சாலும் உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். ஆனால் அதே அளவுக்கு பொறாமையும் போட்டியும் ஏற்படும். போட்டி போடுவாங்க உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களை தோக்கடிக்கணும், உங்களை கீழே தள்ளி விடணுன்ற அளவுக்கு ஏதோ ஒரு எண்ணத்தால் அவங்க செயல்படுறதுக்கு ஆட்கள் வந்துடுவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஜெயித்தாலும் இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலம் இது. கவனமாக தான் இருக்கணும். எல்லார்கிட்டேயும் நான் ஜெயிச்சிட்டேன்ற தலை நிமிர்ந்து நீங்கள் வந்து பெருமிதம் சொன்னாலும் அவங்களுக்கு அது உங்களை பார்க்கும்போது தலகணமாக தெரியலாம். இதனால் எதிர்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. எனக்கான வெற்றின்றதை விட கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் உங்கள் மனசளவுலையும் உங்கள் குடும்பத்தாரிடமும் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டால் மட்டும் போதும். கூட இருக்கிறவங்கக்கிட்ட எந்த விதத்துலேயும் நீங்கள் உங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்காதீங்க. அவங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. புத்திசாலித்தனத்தை கொடுப்பாங்க. இதில் தாங்க இருக்குது, தப்பு கிடையாது. சிந்திச்சு செயல்படுவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அறிகுறியும் சிந்தனை செய்து தெளிவான முடிவெடுப்பது தான். அதை இப்போ செய்ய போகிறீங்க. அப்போ உங்களுக்கான வெற்றிக்கான பாதைகள் எளிமையாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவானும் உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க.
குரு பகவான் உங்களுக்கு நல்லது நிறைய இருந்தாலும் ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் விரயமாகிறது, அது மாதிரியான அமைப்புல இருக்கார். பொருளாதாரம் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சிருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். பிடித்தமான வேலை செய்யலாம். வெளிநாடு பயணம் சிறப்பானதாக இருக்குது. வெளியூர் பயணம் இன்னும் சிறப்பாக இருக்குது. நான் இங்கேருந்து போக மாட்டேங்க, எனக்கு இந்த இடத்துலையே தான் பிடிச்சிருக்குன்னா அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்காது. புதுசாக மாறுதல் ஏற்பட்டால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் வர்றதை ஏற்றுக்கோங்க. புதுசாக வெளியூர் பயணம் கிடைக்குதா, போயிட்டு வியாபாரத்துக்கோ வேலைக்கோ போகிறீங்களா, போயிட்டு வாங்க. மாறுதல் கிடைக்கும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். மனசுக்கு ஒரு புது ஒரு ஆட்களை சந்திக்கும் பொழுது பல பிரச்சனைகளை மறக்க செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை இப்போ சுமந்துட்டு இருக்கீங்க. கடந்து வந்த பாதை ஒன்றும் பூ பாதை கிடையாது. கல் முள்ளும் நீங்கள் சுமந்து கடந்து வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் அதெல்லாம் மறக்கணும் அப்படின்னும் பொழுது புதுசாக ஆட்களை பார்ப்பது, புதிய இடத்துக்கு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கான நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குதுங்க குரு பகவானால். அதே போல் தூங்கும் பொழுது நல்லா நைட்டில் நல்லா தூங்குங்க. தூக்கெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நடந்ததெல்லாம் நினச்சி டென்ஷன் ஆகக்கூடிய காலகட்டத்திலையும் குரு பகவான் இருக்கிறார். விரயம் ஏற்படும். சில சமயம் தேவையில்லாத செலவு எப்படியோ ஒரு விதத்தில் உங்களையே அறியாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செலவு பண்ணக்கூடிய அம்சத்துக்கு வந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே பட்ட பாடெல்லாம் போதும். 10 ரூபாய் செலவுன்னா 10 ரூபாய் வரவுன்னா 11 ரூபாய் செலவுக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. 10 ரூபாய் வருதா 2 ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு மட்டும் முடிவு பண்ணுங்க. அந்த 8 ரூபாயை ஏற்கனவே வாங்கி வச்ச கடனுக்கெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. கடன் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவீங்க. இந்த பழைய கடனை அடைச்சிட்டு புதிய கடன் வாங்குவீங்க. அதாவது எப்படின்னா அதிகமான வட்டியில் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் குறைச்ச வட்டியில் வாங்கி அதை கொடுத்துட்டு சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான வழிவகையை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. பாதிப்பு அதிகமாக இருக்காது. நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் உங்களை வந்து பேசுவாங்க. நீங்கள் வந்து ரொம்ப சண்டை போடுவீங்க, கோவப்படுவீங்கன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் செய்யும் தவறை நீங்கள் தட்டி கேட்கறதுனால தாங்க இந்த பேர் வந்திருக்கு. ஆனால் குரு பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணம் எடுத்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஆட்களாக மற்ற ஆட்களை அனுப்புவார். நிறைய நண்பர்கள், உறவினர்கள்லாம் அனுப்புகிறார். பார்த்து பழகிக்கோங்க. இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதாரம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வரப்போகுது. எங்கேருந்து வரும்லாம் தெரியாது. திடீர்னு பணம் வரும். இதெல்லாம் ஏற்படும். சுக்கிரன் ஒரு அற்புதமானவருங்க. அவர் எதுவுமே வந்து வந்து தொடர்ந்து செய்ய மாட்டார். திடீர் திடீர்னு அந்த மாதிரி ஒரு அம்சம் உடையவர். அதனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அது சரியான பண வரவாக இருக்கும். அதே போல் விரயம் இல்லாத பண வரவை கொடுக்குறார். உங்களுக்கானதை கொடுக்குறார். பார்த்துக்கோங்க, அதன்படி செயல்படுத்தி பாருங்க. வாழ்க்கையில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் சுக்கிரனால் உங்களுக்கு ஏதோ ஒரு தேஜஸ் கிடைக்கும்.
சோர்வு இல்லாமல் இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் சோகமாக சோர்வாக கஷ்டமாக இருந்த உங்கள் முகத்தில் ஒரு மாறுதல் கிடைக்கும். அது இந்த விருச்சிக ராசி பெண்கள்லாம் எப்பயுமே ஒரு மன அழுத்தத்திலே இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் காரணம் மாறுவீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்று அவங்களுக்கே பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா அவங்க குடும்பத்தாரில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அவங்க அப்பப்போ அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் இப்போ பார்க்கக்குள்ள அதெல்லாம் இல்லாமல் தெளிவாக இருப்பீங்க. அதற்கான வழியை சுக்கிர பகவான் உங்களுக்கு செய்கிறார். சந்திரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ மனக்கவலை மன கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்திரன். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இப்போ வெளியே போயிடும். எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் கோபமாகவே இருப்பீங்க. யாராவது சாதாரணமாக சொன்னால் கூட அது பெரிய விஷயமா எடுத்துகிட்டு டென்ஷன் ஆவீங்க. இப்போ அதெல்லாம் இருக்காது, அமைதியாகிடுவீங்க. இறை நம்பிக்கை அதிகமாக வந்துடும். ஆன்மீக சிந்தனை ஏற்படும். நிறைய கோவிலுக்கெல்லாம் போவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இப்போ சந்திர பகவான் செய்கிறார். பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எங்கே இருந்தோ உங்களுக்கு நிச்சயமான மாறுதலுக்காக ஆட்களை அனுப்புவார். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா அந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. போயிட்டு வாங்க. மனசு சந்தோஷமாக இருக்கணும்னா போயிட்டு வந்து தான் ஆகணும். சந்தோஷமாக போயிட்டு வாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கோங்க. கடவுளை போய் வணங்குங்க. உங்களுக்கான வழிவகையை இறைவன் செய்துட்டு இருக்கான்னு அர்த்தங்க. விருச்சிக ராசிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. சனி பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கான பல நற்பலனை கொடுக்குறாருங்க சனி பகவான். என்னங்க சொல்கிறீங்க, என்கிட்ட இருக்கிறது எல்லாம் போயிடுச்சு, இனிமே என்னங்க இருக்குன்னா மாறுங்க, உறுதியாக இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் வரும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ ஏதோ ஒன்று கிடைக்கும் பொழுது இன்னும் நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் உறுதி உங்களுக்கே தெரியல. உங்கள் உறுதியாக இருக்கிறீங்க நீங்கள்லாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சோர்ந்தாலும் ஆனால் திருப்பி திருப்பி எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்கள் உறுதி. இதே மாதிரி ஆட்கள் தான் வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிக்கவும் ஆரம்பிப்பீங்க. மற்றவங்களுக்கு உதாரணமாகவும் இருப்பீங்க. உங்களை இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு நாள் உங்கள் வெற்றியை பார்க்குறவங்க உதாரணம் சொல்லுவாங்க. அந்த பையன் அப்படி இருந்தான், அந்த பொண்ணு அப்படி இருந்துச்சு, இன்றைக்கி அது நல்ல இடத்துல இருக்குது, நல்ல செயலில் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இதுக்கெல்லாம் உதாரணம் தாங்க நீங்களாம். அதனால் அந்த வெற்றி கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் போராடித்தான் ஆகணும். உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல இடத்துல சனி பகவான் இருக்கார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாத மாதிரியே இருக்கும். திடீர் திடீர்னு ஏதோ ஒரு உடம்புல பிரச்சனை இருக்கா மாதிரியே தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ பிரச்சனையெல்லாம் தீந்துரும். உடல் ரீதியான பிரச்சனை தீருது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. எந்த விதத்திலும் எல்லா பொருள்களும் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு பஞ்சமே வராதுங்க உங்களுக்கு. எப்படியா இருந்தாலும் வீட்டில் அரிசியோ பருப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. சாப்பாடு அடுத்த வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டவன் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கன்னு நீங்கள் காமிப்பீங்க நாளைக்கு எல்லாருக்கிட்டையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
அதே போல் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீண் விவாதம் வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வீணாக விவாதம் வேணாம். யாராவது உங்ககிட்ட தேவையில்லாமல் பேசி வாயை பிடுங்கினா கூட விடாதீங்க, வார்த்தைகளை பேசாதீங்க. யார்கிட்டையும் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரையும் திருத்தணும்னு உங்களுக்கு அவசியமும் இல்லை. அதை தான் நான் சொல்லுவேன். ஒன்றுமே செய்யாமல் இவ்வளோ கஷ்டப்படுற நீங்கள், அவ்வளோ அட்டகாசம் பண்ணுறவங்கெல்லாம் பட்டு தான் ஆகணும். அவங்களெல்லாம் திருத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட அறியாமை தான் நான் சொல்லுவேன். யாருக்கும் எந்த அட்வைஸும் பண்ணாதீங்க. ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் யாரும் இல்லை. அவங்கவுங்க அனுபவிச்சு தான் திருந்தணும், வேறு வழி இல்லை. இறைவன் அதை தான் சொல்கிறாரு. சொன்னீங்கன்னா, நீங்கள் நல்லது சொன்னீங்கன்னா அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு எதையுமே சொல்ல வேணாம். மனசு கேட்காம ஏதாவது சொல்கிறீங்களா ஒன்று ரெண்டை சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் வந்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க பாடாச்சு, இறைவன் பாடாச்சு. ஒரு சில இடங்களில் நாம் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதை தான் சொல்கிறேன் நான், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே நீங்கள் யாருக்காவது ஒரு அட்வைஸ் பண்ணுறது, ஒரு நல்லது செய்ய சொல்லும் பொழுது தான் உங்களை பிடிக்காம போகுது நிறைய பேருக்கு. அப்படி எதுவும் இருக்க வேண்டாம், பிடிச்சிக்கோங்க. கடைசி வரைக்கும் உங்களை பிடிச்ச மாதிரியே இருந்துட்டு போங்க. இதனால் உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது. அவங்க நல்லா இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல, அவங்க எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவங்க நல்லா இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அது அவங்களுக்கு புரியல, விட்டுருங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குது. முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களை மட்டும் பாருங்கள், உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உன்னிப்பாருங்க, வேற சிந்தனை ஏற்படுத்திக்காதீங்க. இதெல்லாம் இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை தாங்க கொடுக்குறாங்க. இப்போ ராகுவால் மன தைரியம் ஏற்படும். இதனால் வரைக்கும் ஏதோ சின்ன குழப்பம் இருந்தாலும் இப்போ தெளிவாக சிந்தனையோடு யூஸ் பண்ணிக்குவீங்க எல்லாத்தையும். பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தடை இல்லாத பொருளாதாரம். எங்கேயாவது நீங்கள் வந்து கொடுத்துருக்க பணம் வராமல் இருந்தால் கூட இப்போ வரத்துக்கான வழியை ராகு பகவானும் உங்களுக்கு செய்கிறார். கேதுவால் என்ன பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லாத உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினைக்கிறார். இவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, போதும், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறார். ஆன்மீகத்து மேலேயும் நாட்டம் கொடுக்குறாரு. அதே போல் மக்கள் யார், உங்கள் உறவினர்கள் யார், நண்பர்கள் யாருன்னு உங்களுக்கு புரிய வச்சிருவார். இதையெல்லாம் கேது பகவான் கொடுக்குறாருங்க. அதே இப்போ போயிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பார்க்கலாம். அதே போல் அரசாங்க பணிக்கு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா நல்லா முயற்சி பண்ணுங்கள். படிச்சுட்டு முயற்சி பண்ணி தேர்வு எழுதுங்க. நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது உங்களுக்கு. துணிந்து செய்யுங்க. இந்த போலீஸாலாம் போகிறவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க விருச்சிக ராசிக்கு. நிச்சயமாக போலீஸ் தொழிலுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. முடிந்த வரைக்கும் அதெல்லாம் எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். அதை சரியாக பயன்படுத்தி உணர்ந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சவங்க நீங்கள் தான்.